Maruti Alto 2017 model, 10ஆம் மாத வண்டி, ரெண்டு ஓனரு. ஆல்டோ 800 LXI, 93,000 ஓடி இருக்கும். Reverse camera, AC, seat cover பாடி ரொம்ப தெளிவாக இருக்கும். ஒரு வருஷம் இன்சூரன்ஸு இல்லை, போட்டு கொடுத்துடலாம். பார்ட்டி 2.80 ஃபைனல் கேட்குறாங்க, அனுசரித்து கிடைக்கும். குமரன் கார்ஸ், அவிநாசி. 98 425 52. Maruti Alto 2017 model, 10ஆம் மாத வண்டி, ரெண்டு ஓனரு. ஆல்டோ 800 LXI, 93,000 ஓடி இருக்கும். Reverse camera, AC, seat cover பாடி ரொம்ப தெளிவாக இருக்கும். ஒரு வருஷம் இன்சூரன்ஸு இல்லை, போட்டு கொடுத்துடலாம். பார்ட்டி 2.80 ஃபைனல் கேட்குறாங்க, அனுசரித்து கிடைக்கும். குமரன் கார்ஸ், அவிநாசி. 98 425 52.